உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திராவிடத்தால் வாழ்ந்தோம். திராவிட இயக்கங்கள், குறிப்பாக பெரியாரும் திராவிட இயக்கமும் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் தமிழர்கள் காட்டுமிராண்டிகளாக வாழ்ந்திருப்பார்கள். தமிழர்களுக்கு கல்வியறிவு கிடைச்சிருக்காது, தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்காது, தமிழர்களுக்கு தொழில் வாய்ப்பு கிடைச்சிருக்காது, தமிழ்நாடே இருண்டு போயிருக்கும், பல்பு இருந்திருக்காது, லைட் இருந்திருக்காது, ரோடு இருந்திருக்காது. இப்படி தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழர்களுக்கு வழிகாட்டியது, தமிழர்களுடைய வாழ்வை வந்து ஒட்டுமொத்தமாக குனிந்து கிடந்த வாழ்வை நிமிர்த்தி நிற்க வைத்ததெல்லாம் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியாரும் திராவிட இயக்கங்களும் தான். அதே போல் இந்த சனாதன பார்ப்பனிய பிராமணிய மனுஸ்மிருதி வர்ணாசிரமத்தை எதிர்ப்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கங்களால் தான் முடியும், வேற யாருனாலே முடியாது. தமிழர்கள்னு சொல்லிட்டா பாப்பா உள்ள வந்துடுவான், அதனால திராவிடம்னு சொல்லிட்டா பாப்பா பயந்து ஓடிடுவான், பிராமணன் பயந்து ஓடிடுவான், நாட்டை விட்டே ஓடிடுவான். இப்படித்தான் தொடர் பரப்புரைகள் தமிழ்நாட்டிலே செய்யப்பட்டு வரதை நம்ம பார்க்கிறோம். ஜெர்மனியில் ஹிட்லர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு அமைச்சரவையை தொடங்கினார். எதுக்குன்னா பொய் பேசுறதுக்கு ஒரு அமைச்சரவை வேணும் அப்படின்னு முடிவு பண்ண உலகத்திலேயே ஒரே தலைவன் யாருன்னா இந்த சூப்பர்மேன் ஹிட்லர் தான். இதுக்கு என்ன பண்ணாருன்னா ஒரு தனி அமைச்சரவையை நிறுவனார். அந்த அமைச்சரவையுடைய வேலை என்னன்னா, ஜெர்மனி முழுவதுமே நாஜிக்கள், அதை வந்து ஹிட்லருடைய நாஜி படைகள் தான் சிறந்த படைகள். அதிலும் குறிப்பாக ஆரியர் என்பது, அதுதான் ஆரியருங்கிறத வந்து முதன் முதலாக இனமாக வந்து ஒரு தூய இனமாக வந்து முன்னிலைப்படுத்தினது ஹிட்லர் தான். ஸோ இதுதான் நீங்கள் வந்து மிக முக்கியமாக ஒரு நல்ல ஒரு இனம். அதே போல் இந்த யூதர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் மிக கேவலமானவங்க, அவங்க வந்து அவங்கள விட்டே வைக்கக்கூடாது, ஒருத்தரை கூட விட்டு வைக்கக்கூடாது. அப்போ ஹிட்லர் செய்கிறது சரிதான். ஸோ இதுதான் இந்த தீமை வந்து எல்லா இடங்களுக்கும் பரப்புரையாகவே கொண்டு போகணும். எப்படி கொண்டு போகணும்? நாடகங்கள் வாயிலாக, மேடை நாடகங்கள் வாயிலாக. அப்புறம் அந்த ஜோசிகாரங்களாம் கூப்பிட்டு உட்கார வச்சு, டேய் ஒழுங்கா நீ என்ன பண்ணு, யூதர்கள் வந்து இது வந்து சாத்தான்கள் அப்படிங்கிற மாதிரி நீ சொல்லு அப்படின்னு ஜோசிகாரங்கிட்ட சொல்லி விடுறது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பொது மேடைகள், பொது இடங்கள்லாம் முணுமுணுப்பு பிரச்சாரம்னு பேர். ரெண்டு பேர் பேர் வந்து நின்றுப்பான். அதில் ஒருத்தர் சொல்லுவான், ஓ என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த நாஜி படை வந்து ஹிட்லர் வந்து யூதர்களை கொல்றது தப்புப்பா அப்படின்னு மெதுவாக சொல்லுவான். உடனே பக்கத்தில் இருக்கிறவ, அதை எப்படி நீ சொல்லலாம், யூதர்களை மட்டும் விட்டு வச்சோன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாத்துக்கு காதுலையும் விழுகும். ஆக கடைசியில் முதல்ல கேள்வி கேட்டவனோட கேள்வி வந்து மடங்கி ஒடுங்கி இப்போ பதில் சொல்கிறான் பார்த்தீங்களா, நாஜி நல்லது ஹிட்லர் நல்லவன் சொல்கிறான். இதுதான் மக்கள் மத்தியில் போய் சேரும். இது முணுமுணுப்பு பரப்புரைன்னே பேர். இப்படி நுட்பமாக பல விதங்களில் வந்து மக்களிடம் சென்று இந்த நம்பிக்கையை விதைத்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயபல்ஸ் என்கிற கெப்பல்ஸ் அப்படிம்பாங்க ஜெர்மனியில். அந்த கெபல்ஸோடைய வேலையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சரவைக்கு தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய அமைச்சராக இருப்பது, வாயை திறந்தால் பொய் பேசுவது, பொய் பேசி ஒட்டுமொத்தமாக யூதர்களை பற்றி உலகம் முழுவதுமே ஒரு கெட்ட அவப்பெயரை உண்டாக்கி ஹிட்லரும் நாஜியை தான் மிகச்சிறந்தவர்கள் அப்படின்னு ஒரு பரப்புரை செய்து அதை நிறுவுவது அப்படிங்கிறது தான் அதனுடைய வேலை. இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அச்சு அசல் பிசகாம இங்கே வந்து திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரதை நம்ம பார்க்க முடியும். இதற்கு ஆயிரக்கணக்கான ஏராளமான நம் எடுத்துக்காட்டுகளை கூற முடியும். இப்படி இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் திராவிடம் மட்டும் இல்லைன்னா தமிழர்கள் வந்து வீணாக போயிருப்பாங்க, தமிழர்களே இருந்திருக்க மாட்டாங்க, தமிழர்களுக்கு கல்வியறிவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தொல்காப்பியருக்கு வந்து இருந்த கல்வியறிவு, திருவள்ளுவருக்கு இருந்த கல்வியறிவு, ஔவையாருக்கு இருந்த கல்வியறிவு, சித்தர் பெருமக்களுக்கு இருந்த கல்வியறிவு, வள்ளலாருக்கு இருந்த கல்வியறிவு, அதுவும் ஓதாமலேயே கற்றுக்கொண்ட கல்வியறிவு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கல்வியறிவே கிடையாது. இவர்கள் சொல்வது வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கங்கள் வந்ததுக்கு பிறகுதான் கல்வியே கொடுத்தப்பாங்க. இவர்கள் சொல்வது பள்ளிக்கூட கல்வி, அதுவும் இவர்கள் கொண்டு வந்ததில்லை, காமராசர் கொண்டு வந்தது. அதுலேயும் பொய்யாச்சா? ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பை முதன் முதலாக எதிர்த்தவங்க நாங்கள் தான் பாங்க, இவங்க கிடையவே கிடையாது. அவங்க ஈழத்து சிவானந்தம் அடிகள் தான் முதன் முதலாக அதை எதிர்த்து பெரிய இயக்கம் கண்டு வெற்றி கண்டார். இவர்கள் செய்தது இரண்டாம் கட்ட இந்திய எதிர்ப்பு போராட்டம். எனவே அது பற்றி தனி காணொலி இட போகிறோம். இப்படி எல்லா இடங்களிலுமே பெண்ணுரிமைம்பாங்க. பெண்ணுரிமையெல்லாம் வள்ளல் பெருமானார்லாம் வந்து பெண்ணுரிமை பற்றி பேசி நிறைய வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதையெல்லாம் மக்களிடம் எடுத்து செல்லாமல் எல்லாவற்றிலுமிருந்து காப்பி அடித்து தாங்கள் சொல்வதைப் போல சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெபல்ஸ் கோயபல்ஸ் பரப்புரையை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தாங்கன்னு பார்க்குறோம். இப்போ இவங்களுடைய ஒட்டுமொத்தமான ஒரு நோக்கம், இலக்கு என்னவா இருந்ததுன்னா, நீதி கட்சி என்று சொல்லக்கூடிய தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கினாங்க. யாரு? பெரியார்லாம் இல்லை, நல்லா புரிஞ்சுங்க, பெரியார் தொடங்கல. இவங்க பெரியாருக்கெல்லாம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நடேசன், அதே போல் சர் பிட்டி தியாகராயர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா TM Nair, இவங்க 3 பேர் சேர்ந்து தான் அதை ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு வந்து விதை போட்டவர்னு வந்து பார்த்தீங்கன்னா நடேசன் தான், இவர் தான் தொடங்குறார். இவர்கள் தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு ஆரம்பிக்கிறாங்க. இது என்னன்னா பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கான முதல் ஒரு இயக்கமாக இது தொடங்கப்பட்டது. நோக்கம் அருமையான நோக்கம். அதன் காரணமாக ஏராளமான தமிழ் தலைவர்கள் அதில் இருந்தாங்க. ஆனால் கொஞ்ச காலத்தில் என்னாச்சுன்னா, காங்கிரஸ் கட்சி தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து விலகி கொண்டதை அடுத்து இந்த நீதி கட்சி என்று சொல்லக்கூடிய தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வாய்ப்பு வந்தபோது அந்த இடத்துல இருந்தே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் அதிகமாயிருச்சு. இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, தமிழ் தலைவர்களாக ஓரம் கட்டிட்டு முழுக்க முழுக்க தெலுங்கர்களே முதலமைச்சர்களாகவும் அமைச்சர்களாகவும் இப்படியெல்லாம் வந்து அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டு தமிழர்களை ஒதுக்கிட்டாங்க. இவர்கள் நடத்தக்கூடிய விதத்தை பார்த்து தமிழர்களும் ஒதுங்கிட்டாங்க. இதுதான் உண்மையாக நடந்தது. எனவே நீதி கட்சியிலிருந்தே தெலுங்குகளுடைய ஆதிக்கம் பெரிய அளவில் வந்துருச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ நீதி கட்சியெல்லாம் வந்து கடைசியில் வந்து ஒரு 17 ஆண்டுகள் அவங்க ஆட்சியெல்லாம் ஆண்டாங்க. அப்புறம் அந்த தலைவர்கள்லாம் ஒதுங்கி போய் அது கலகலத்து போயிடுச்சு நீதி கட்சி. அந்த நேரத்தில் தான் அந்த கட்சிக்கு வந்து பெரியார் அவர்களை வந்து தலைவராக்குறாங்க. அதில் நீதி கட்சி வந்து ரெண்டாக பிளவுபடுது. பிளவுபடுற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட் ஆஃப் இந்த நீதி கட்சிக்கு தான் வந்து பெரியாரை தலைவராக்குறாங்க. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அப்போ வந்து பெல்லாரி சிறையில் இருக்கார். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு பெல்லாரி சிறையில் இருக்கார் அவர். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ரெண்டு ரெண்டு பேராக கைதாகிறது அப்படிங்கிறது தொடர் போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார், தமிழ்நாடு தமிழருக்கேனாரு. பெல்லாரி சிறையிலிருந்து வந்து சிறை வாழ்க்கை அனுபவித்து அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சிக்கு தலைவராக நியமிக்கப்பட்ட உடனே வெளியில் வந்த உடனே திராவிட நாடு திராவிடருக்கேன்னு அப்படி ஆரம்பிச்சிட்டார். ஆக அங்கிருந்தே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியில் தெலுங்குகளுடைய ஆதிக்கத்திலிருந்தே பிறமொழியாளர்களுடைய ஆதிக்கம் இங்கே வந்து வலிமையாக காலூன்ற தொடங்கிவிட்டது, வேரூன்ற தொடங்கிவிட்டது. இதெல்லாம் பார்த்துட்டு என்னடா இவன்ட்ட போயிட்டு இப்படி சில்லித்தனமாக எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து நீதி கட்சி காலத்தில் இவங்க பிறமொழியாளர்கள் வந்து இப்படி இது பண்ணுறாங்க, டாமினேட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு தமிழ் தலைவர்கள்லாம் ஒதுங்கவே தொடங்கிட்டாங்க. ஒரு கட்டத்திற்கு பிறகு நாடு விடுதலையாக அடைய போகிறது, அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மொழி வழி மாநிலங்கள் பிரிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல்லாம் வந்ததுக்கு பிறகு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, 1944 பெரியார் வந்து இந்த நீதி கட்சி அவரோட தன்னுடைய சுயமரியாதை இயக்கம் அதாவது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அதற்கு திராவிடர் கழகம் பெயர் மாத்துறார். திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றக்கூடாது என்று சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணி, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சவுந்தர பாண்டியனார், அதன் பிறகு அண்ணல் தங்கோ, மறைமலை அடிகள், கியாப்பை விஸ்வநாதம், மறைமலை அடிகள் அந்த இதில் இல்லை, கியாப்பை விஸ்வநாதம் அவர்கள் வந்து கடுமையாக குரல் கொடுக்குறாங்க. ஏன்னா கியாப்பை விஸ்வநாதம் தான் அந்த நீதி கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தார். அவர் நீண்ட நெடுங்காலம் பொதுச் செயலாளர் இருந்தார். அதாவது பெரியார் தலைவராக இருக்கக்கூடிய அந்த நீதி கட்சிக்கு பொதுச் செயலாளர் யாருன்னா கியாப்பை விஸ்வநாதம் ஐயா தான். ஸோ அவர் தான் சொல்றாரு, ஏ திராவிடர் கழகம்லாம் வைக்காதீங்க, தமிழர் கழகம் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் சட்டையே செய்யல ஈவே ராமசாமி பெரியார், திராவிடர் கழகம் தான் வைப்பேன்னு சொல்லிட்டு அப்போ இருந்தே ஸோ நீதி கட்சியிலிருந்தே தெலுங்கர்கள் ஆதிக்கம் உள்ளே வருவது. அதற்கு பிறகு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் கழகம் என்று பெயர் வைப்பதற்கு பதிலாக தெலுங்கு இந்த திராவிடர் கழகம்னே வந்து கழகம்னு வைக்கிறார் பெரியார். இதற்கு காரணம் கேட்டதற்கு, இல்லை இல்லை நாங்கள் நீதி கட்சி மாநாட்டில் நாங்கள் தமிழர் கழகம்னு வச்சுட்டா நாங்கள்லாம் எங்கே போகிறதுன்னு கர்நாடகாக்காரங்களும் ஆந்திராக்காரங்களும், அதாவது கன்னட மொழி பேசக்கூடியவர்களும் தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்களும் ஒரிய மொழி பேசக்கூடியவங்களாம் கேட்டாங்க, அதனால நாங்கள் திராவிடர் கழகம் அப்படின்னு பெயர் வச்சிட்டோம் அப்படின்னு ஒரு சப்பை கட்டு கட்டினாங்க. ஆனால் அதன் பிறகு ஒரியாக்காரனும் உள்ள வரல, ஆந்திராக்காரங்க தனியாக தனி மாநிலம் ஆனதுக்கு பிறகு அவங்களும் இந்த திராவிட இயக்கத்துக்குள்ளே வந்து எந்த ஈடுபாடும் காட்டல, ஒதுங்கி போயிட்டாங்க. திராவிடங்கிற பெயரே அவங்க சொல்லலை. இதே போல தான் கர்நாடகாவும், இதே போல தான் கேரளாவும் எல்லாம் பிரிஞ்சு போனதுக்கப்புறம் தமிழ்நாடு மட்டும் தனித்து நிற்கும் போது, தனித்து நின்ற போது இங்கே தான் திராவிடம் அப்படிங்கிற கோரிக்கை விடாமல் பிடித்து கொண்டிருந்தவர்கள் இந்த ஈவே ராமசாமி பெரியார் வழிவந்த அவருடைய சீடர்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 44 திக தொடங்கப்படுகிறது, திராவிடர் கழகம் தொடங்கப்படுகிறது. அப்புறம் அதிலிருந்து பிரிந்து அண்ணா வந்து பெரியார் அவருடைய திருமணத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவர் வெளியே பிரிஞ்சு வந்துடுறாங்க. 49 திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பெயரில் திமுக தொடங்கப்படுது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்து 1952 தமிழ்நாட்டுக்கான சட்டமன்ற தேர்தல் வருது. அப்போ தமிழ்நாட்டுக்கான சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் முதல் தேர்தல். இந்த தேர்தலில் வெற்றி பெற்றது யார் அப்படின்னா அப்போதே காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சராக ராஜாஜி பொறுப்பேற்கிறாரு. இதுதான் 1952. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டுகள் 57 வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜிக்கு பிறகு காமராசர் அந்த இடத்துக்கு வரார். இதுல என்ன பியூட்டி அப்படின்னா, இதே ராஜாஜி அந்த 1957 தேர்தல் இருக்கு இல்லைங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை விட்டு வந்து தனியாக சுதந்திரா கட்சின்னு ஒன்று தொடங்குறாரு. எந்த பார்ப்பனிய பிராமணிய சனாதன மனுஸ்மிருதி வர்ணாசிரமத்தை எதிர்க்க வேண்டும் என்று சொன்ன திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு 67 தேர்தலில் வந்து இதே சுதந்திரா கட்சியோடு கூட்டணி வைக்கிறது. அதாவது இந்த பார்ப்பன பிராமணிய கன்னட இப்படிலாம் சொல்கிறாங்களே இவங்கெல்லாம் திராவிட இயக்கங்கள், அப்படிப்பட்ட அதே வந்து பார்ப்பனரோடு கூட்டணி வைத்து தான் 67 தேர்தலே திமுக சந்திக்குது அப்படிங்கிறது தனிக்கதை. ஸோ இப்போ 52 தேர்தலில் ராஜாஜி, அதன் பிறகு 57 தேர்தலில் காமராசர் முதல்வராகிறாரு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 62 தேர்தலையும் காமராசர் தான். 67 தான் திமுக முதன் முதலாக அண்ணாதுரை அவர்களோட தலைமையில் வந்து ஆட்சி பொறுப்பை தமிழ்நாட்டில் ஏற்கிறது. மெஜாரிட்டியாக வந்து வராங்க, அப்போ தான் ஜெயிக்கிறாங்க. ஏனென்றால் காங்கிரஸ் இயக்கம் பார்ப்பனிய இயக்கம் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க பெரியார் இவங்கெல்லாம் பண்ணதுனால. அப்பொழுது வந்து உண்மையிலேயே பிராமண பார்ப்பனர்களுடைய டாமினேஷன் வந்து மிக அதிக அளவில் மிக முக்கியமான ஆட்சி அதிகாரங்கள், கல்வி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா துறைகளும், வங்கி அப்படின்னு எல்லா நீதித்துறை அப்படின்னு பல இடங்கள்ல அவங்க ரொம்ப டாமினண்ட்டாக இருந்தாங்க. வேறு யாருமே மேலே வர முடியாத மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கிறதுல உண்மை. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் வந்து நீதி கட்சிக்கு முதலில் அது வந்து பிராமணர்கள் அல்லாத இயக்கமான நீதி கட்சிக்கு தமிழர்கள் ஆதரவு கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் ஹிந்தி திணிப்பை வந்து தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. கன்னடர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், மலையாளிகள் ஏற்றுக்கொண்டார்கள், தெலுங்குகள் ஏற்றுக்கொண்டார்கள், தமிழர்கள் மட்டும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அங்கே தான் தமிழருடைய தனித்துவம் அங்கிருந்தே தொடங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பார்க்கிறோம். இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 67 தேர்தலில் திமுக வந்து வெற்றி பெறுது, அண்ணாதுரை வந்து முதலமைச்சராகிறாரு. அப்போ இருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதன் பிறகு 71ஆம் ஆண்டு அண்ணாதுரை அவர்கள் மறைவுக்கு பிறகு 71ஆம் ஆண்டு கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராகிறார். இதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 77ல வந்து எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்துறார். அப்போ திமுகவிலிருந்து எம்ஜிஆர் வந்து பிரிஞ்சு போயிடுறாரு. பிரிஞ்சு போனதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து பெரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பெரிய இயக்கத்தை தொடங்குறாரு. அது சாதாரணமாக தொடங்குறாரு, பெரிய இயக்கமாக வளர்ந்துருது. ஸோ வளர்ந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 77ல அதிமுக ஆட்சியை பிடிக்குது. அப்போது 67 அண்ணாதுரை அவர்கள் மறைவுக்கு பிறகு ஒரு டென்யூர், ஒரு காலகட்டம் கருணாநிதி ஆட்சி இருக்கு. அவர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி இருக்கு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 77லேருந்து எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி வந்துருது. 77லிருந்து எம்ஜிஆர் வந்து மறையும் வரையிலும் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களால் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியல, திமுக ஆட்சிக்கு வர முடியவில்லை, அதிமுக தான் ஆட்சி பொறுப்பில் இருந்ததுன்னு பார்க்கிறோம். அதன் பிறகு எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பம் ஏற்படுகிறது, தலைமை யார் அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஏற்படுது. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருது. ஏன்னா அப்போ ஏடிஎம்கே வந்து ஸ்டெபிலிட்டி இல்லாமல் யார் தலைவர் அப்படிங்கிற பெரிய குழப்பம், ஜெயலலிதாவா அல்லது எம்ஜிஆருடைய மனைவியாகிறது ஜானகி அம்மாளா என்கிற அந்த பெரிய பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்த நேரத்தில் அப்போ மீண்டும் திமுகவுக்கு தமிழ்நாடு மக்கள் வாக்கு கொடுத்து அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் தான் ஒருமித்த தலைவராக உருவாகி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஒருங்கிணைத்து தன்னுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 1991ல வந்து மீண்டும் வந்து அதிமுக, இப்போ வந்து முதல்ல எம்ஜிஆருடைய ஆட்சி, இப்பொழுது ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாங்க. 1991ல செல்வி ஜெயலலிதா தலைமையில் அதிமுக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுகிறது. ஜெயலலிதா முதன்முறையாக முதலமைச்சராகிறாங்க. இந்த 91 96 காலகட்டம் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா மற்றும் அவருடைய தோழி திருமதி சசிகலா ஆகியோர் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் வைக்கப்படுது. அதற்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர்களும் அந்த இத்தனை ஆண்டுகள் கழித்து நமக்கு இப்படி ஒரு பதவி பொறுப்பு கிடைச்சிருக்கே அப்படிங்கிறத அதில் வந்து இந்த பிழைகளை தவறுகளை எல்லாம் அவர்கள் வந்து சரி செய்து கொள்ளாமல் அப்படியே வந்து ஆட்சியை நடத்துகிறாங்க. ஒரு வளர்ப்பு மகனாக ஒருவரை ஏற்றுக்கொண்டது, அந்த திருமணத்தை வந்து பார்த்திங்கன்னா சென்னையவே பெரிய விழா கோலம் போல திருமணம் செய்தது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 91 96களில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் செய்த பல தவறுகள் இருக்கின்றன. அதே போல் தொழிலதிபர்கள் எல்லாம் மிரட்டி இடத்தை பிடித்தது, நகைக்கடையை வாங்கினது, இது போன்ற உண்மை சொல்ல போனால் ஆட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு அந்த காலத்தில். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெறுப்புணர்வை வந்து தமிழக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் மீது ஏற்படுத்திடுச்சு. இதனால் 96ல் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை இழக்கிறது. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா 96ல் திமுக ஆட்சியை கைப்பற்றுகிறது. கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் ஆகிறாங்க. இந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் 91 96ல் அவர்கள் செய்த ஊழல்களை எல்லாம் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டியலிட்டு கிட்டத்தட்ட 26 27 வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததான வழக்கு. இன்னைக்கு பொன்முடி மேலே போடப்பட்டிருக்க வழக்கு இல்லைங்களா, தண்டனை பெற்றிருக்காருல 3 ஆண்டுகள் இத்தனை லட்சம் அபராதம்லாம் போட்டிருக்காங்க இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கு தான். இந்த வழக்குகளைத்தான் 91 96 அந்த காலகட்டத்தில் செல்வி ஜெயலலிதா, சசிகலா ஆகியோர் தொடர்ந்து செஞ்சாங்கன்ட்டு ஜெயலலிதா மீது இந்த வழக்குகள் எல்லாம் 26 27 வழக்குகள் வந்து அவர் மீது வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கு அப்படின்னா நிறைய போடப்பட்டது. இப்போ 96லேருந்து 2001 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அவர்களை நீதிமன்றங்களை நோக்கி நடக்க விடுறது, கைது நடவடிக்கை, இந்த மாதிரிலாம் வந்து நடக்குது. இதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 91 96ல் இவங்க வந்து ஆட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னா மக்கள் வந்து கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் தலைமையில் 96 ஆட்சி கொடுத்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக மேலே போட்ட இந்த கடுமையான இந்த பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னா அப்போ வந்து அதிமுக தரப்பில் சொல்லப்பட்டது. ஆனால் வந்து ஊழலை எதிர்க்கிறோம் அப்படின்னு திமுக தரப்பில் சொல்லப்பட்டது. அதாவது இப்போ என்ன மிக முக்கியமாக கவனிக்கணும்னா 1952லிருந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகளில் எந்த முதலமைச்சரும் எந்த ஆட்சியும் கலைக்கப்படவில்லை, எந்த முதலமைச்சரும் அவர் மீது வழக்குகள் தொடுக்கப்பட்டு சிறைக்கெல்லாம் அனுப்பப்படலன்னு பார்க்கிறோம். ஜெயலலிதா 91 96ல் வந்தபோது அவர் செய்ததுதான் இத்தனை ஊழல்கள் செஞ்சாங்க, எல்லாவற்றிலுமே ஊழல் என்று மிகப்பெரிய பட்டியலை எடுத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு ஊடகங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவான கூட்டணி கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவான பத்திரிகைகள், அவங்கெல்லாம் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் சன் டிவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு 25-30 செருப்பு வச்சிருந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் க்ளோஸ்அப்பில் காட்டினாங்க. பாருடா இந்த அம்மா எவ்வளோ சொத்து சேர்த்து செருப்பெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்லாம் காட்டினாங்க. காலணிகளை பாருங்கள் அப்படின்னு தலைப்பு செய்தியெல்லாம் வரும். அப்போல்லாம் நீங்கள் வந்து தொலைக்காட்சியை நம்ம வந்து போட்டாலே என்ன தெரியுமா வரும்? வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கில் செல்வி ஜெயலலிதா, சசிகலா ஆகியோர் இன்று நீதிமன்றத்தில். இதை தவிர ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆண்டுகள் வந்து தொலைக்காட்சியில் எந்த செய்தியுமே வரல. சன் டிவியோடைய முழு நேரமாக இந்த சேவையாகவே செஞ்சுட்டு இருந்தாங்கிறத பார்க்கிறோம். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு எரிச்சலாக மக்களுக்கு மாறிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் எரிச்சலாக இருந்தாலும் கூட இன்னொரு தரப்புல என்ன தெரியுங்களா ஆச்சு, பரவாயில்லப்பா, செல்வி ஜெயலலிதா மாதிரிலாம் ஊழல்லாம் அதிமுக மாதிரிலாம் இனிமேல் வந்து இந்த நாட்டில் நடக்காது, அதுக்கெல்லாம் திமுக அனுமதிக்கவே மாட்டாங்க, திமுக பாரு எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்து அதிமுக அதிமுக செஞ்ச ஊழல் எல்லாம் வெளிக்கொண்டு வருது, செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு இந்த இத்தனை வழக்குகள்லாம் போட்டதில் ஒரு பாடம், இது தமிழ்நாட்டில் எந்த அரசியல்வாதியுமே ஊழல் பண்ண மாட்டான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து திமுக வந்து சுத்த சுயம் பிரகாசங்களாக, நேர்மையின் சிகரங்களாக, ஊழல் ஒழிப்பு சிங்காரங்களாக, சமூக நீதியின் ஒரு மிகப்பெரிய பாதுகாவலர்களாக, ஊழலை ஒழிப்பதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பெரிய அவதாரம் எடுத்தாங்க. இப்படி அவதாரம் எடுத்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் 96 அந்த 2001 தேர்தலை வந்து ஆட்சியை திமுக இழக்கிறது. மறுபடியும் செல்வி ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இது காரணம் என்னன்னா, திமுக ஓவர் டூ பண்ணது ஒரு மிக முக்கியமான காரணம். ஸோ இது வந்து அதிக இப்போ சொல்ல ரொம்ப ஓவரா போயிட்டனோ அப்படின்னு வடிவேலு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி திமுக அந்த காலகட்டத்தில் பண்ணிருச்சு. ஏன்னா ஊழல் ஒழிக்கிறேன்னு திமுக இறங்கி இருக்குது அப்படின்னா அது மக்கள் வந்து எத்தனை நாளைக்கு வந்து அப்படியே நம்புவாங்கன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா. ஸோ இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தோன்னே அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, பழிக்கு பழி வாங்குறேன்னு திரும்ப வந்து எல்லா வழக்குகளையும் என்னை நீ போன இதில் டென்யூரில் அரெஸ்ட் பண்ணியா, இதோ இன்னும் அரெஸ்ட் பண்ணுறேன்னு கலைஞர் மு கருணாநிதியை கைது செய்தது. அதன் பிறகு அவர்கள் செய்த ஊழல்களை எல்லாம் வந்து தொடர்ந்து பட்டியலிட்டு அவர்கள் மீது வழக்கு தொடுத்தது அப்படின்னு ரெண்டு பக்கம் பயங்கரமான போருங்க. 91 96லேருந்து 2001 2001 2006 வரைக்கும் இந்த 10 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் மிக கேவலமான, அது வந்து தமிழர்கள் தலைகுனிந்து நிற்க வேண்டிய அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஒருவர் மீது ஒருவர் ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லி, அந்த காலகட்டத்தில் நான் வந்து சிங்கப்பூர் போயிருந்தேன். நான் சிங்கப்பூரில் பார்த்துட்டு சேனலை ஆன் பண்ணிட்டு அங்கே இருக்கிறவங்கலாம், அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் கேட்டாங்க, அசிங்கமாக கேட்டாங்க, என்னடா இவ்வளோ கேவலமாவையா வந்து அறிக்கை விட்டுக்குவாங்க, சண்டை விட்டுக்குவாங்க, இத்தனை உலக நாடுகள் 100 150 நாடுகள் தமிழர்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்துருக்காங்க, தாய் தமிழ்நாட்டில் இப்படி அதிமுக திமுகவும் கேவலமாக சின்ன பசங்களை விட உள்ளூர் ரவுடிகளை மாதிரி அடிச்சுக்கிறாங்களேன்னு அசிங்கப்படுத்துனாங்க. அப்போல்லாம் நான் போன போது மிக மிக கேவலமாக இரண்டு கட்சிகளுமே நடந்து கொண்டன. என்னமோ ரெண்டு பேருமே ஊழல் செய்யாதவர்கள், ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரைபடியாத கரங்கள் போல திமுக அதிமுக ஆகியவையெல்லாம் தங்களை காட்டிக்கொண்டன. நீங்கள் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய தோழியாக இருந்த திருமதி சசிகலா அவர்கள் தொடக்க காலத்தில் வந்து வெறுமனே ஒரு கேசட் கடை தான் வச்சுருந்தாங்க. அதுவும் வீடியோ கேசட்டை வந்து வாடகைக்கு விடக்கூடிய வீடியோ லைப்ரரி தான் வச்சுருந்தாங்க. அவருடைய கணவர் வந்து பார்த்திங்கன்னா தலைமைச் செயலகத்தில் பிஆர்ஓன்னு சொல்லுவாங்க, மக்கள் தொடர்பு அதிகாரியாக, துணை மக்கள் தொடர்பு அதிகாரியாக தான் இருந்தார். அந்த லெவலில் இருந்தவங்க அதன் பிறகு எவ்வளோ கோடிக்கணக்கில் அவர்களுக்கு வந்து வசதி வாய்ப்பு ஏற்பட்டதுன்னு பார்க்குறோம். அதே போல் வந்து கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நினைவு தெரிந்த நாள் என்னுடைய அப்பாவும் பத்திரிகை துறையில் தான் இருந்தாங்க அப்படிங்கிறதுனாலையும் அவர்கள் சொல்லவெல்லாம் கேட்கும் பொழுது ஊர் ஊருக்கு சைக்கிளில் பின்புறம் அமர்ந்து கொண்டு மேடை மேடையாக பேசி, அதில் அவர் பேசும்போதெல்லாம் தொண்டையில் ரத்தம் வருமாமா கலைஞர் கருணாநிதி பேசும்போதெல்லாம். அப்படியெல்லாம் பேசி மேடை மேடையாக பேசி பேசி அன்று காரோ பைக்கோ எல்லாம் உங்களுக்கு வந்து போகிறதுக்கு கூட வசதிகள் கிடையாது. அவ்வளோ ஏழ்மை நிலையில தான் அவர் இருந்தார். அவர் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் குடும்பம் ஆசியாவிலேயே பெரிய பணக்கார குடும்பமாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா செல்வி ஜெயலலிதா மற்றும் சசிகலா குடும்பம் ஆசியாவிலேயே பெரிய பணக்கார குடும்பமாயிடுச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆசியாவிலேயே பெரிய பணக்கார குடும்பம். ரெண்டு ஆசிய பெரிய பணக்கார குடும்பங்களை உருவாக்கியது யாரான்னு வந்து பார்த்தா இந்த திராவிடம். திராவிடத்தால் வாழ்ந்தோம். யாரா திராவிடத்தால் வாழ்ந்தோன்னு கேட்டோம்னா நாங்கள் தாங்க திராவிட அரசியல்வாதிகள், நாங்கள் வளர்ந்தது பத்தாதா, நாங்கள் வாழ்ந்தது பத்தாதா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இவர்களுடைய இரு கட்சிகளுடைய ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைனஸில் இருந்த வாழ்க்கை அவர்களுக்கு ப்ளஸ் வந்து பல பத்தாயிரம் பல லட்சம் மடங்கு வந்து பார்த்திங்கன்னா சொத்துக்களை சேர்த்து கொண்டார்கள் அப்படின்னு பார்க்கிறோம் நம்ம. கக்கன், காமராஜர் போன்றவங்க, ஜீவா போன்றவங்கெல்லாம் இரண்டே இரண்டு வேட்டி இரண்டு சட்டையை வைத்து கொண்டு அரசியல் ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பல எடுத்துக்காட்டாக தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. காமராஜர் அதே மாதிரி எளிமையாக இருந்தால்னு. அப்படியெல்லாம் நீங்கள் வந்து இப்படித்தான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்களை பார்த்தாங்க அப்படிங்கிற காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கட்சிகளும் கற்பனை கூட செய்ய முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வீக்கமாக வளர்ந்தாருங்க அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இவங்க எதற்காக இப்படியெல்லாம் வந்து செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்வியை மக்கள்கிட்ட கேட்கவே விடலை. ஏன்னா ரெண்டு கட்சிகளுமே மாறி மாறி சண்டை கட்டிக்குவாங்க, ரெண்டு கட்சிகள் தொண்டர்கள் மாறி மாறி அடிச்சுக்கிறது. இந்த அதிமுக திமுக குறிப்பாக கலைஞர் மு. கருணாநிதி, செல்வி ஜெயலலிதா ஆகிய இருவருமே வந்து அரசியலில் வந்து மிக வீரியமாக இருந்த காலகட்டத்திலலாம் தமிழ்நாடு ஒட்டுமொத்த கலவர பூமியாக தான் இருக்கும். அப்போ மக்களால் சிந்திக்க முடியாது, ஆட்சி அதிகாரத்தை பார்த்து கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. அவர்கள் அடித்துக் கொள்வதை போல மக்களையும் அடிக்க தொடங்கிடுவாங்க, யாரும் கேள்வி கேட்க முடியாத நிலை. இப்படிப்பட்ட ஒரு மிக கேவலமான கொடூரமான தமிழ் இனத்தினுடைய அவமானகரமான ஒரு காலகட்டமாக இந்த திராவிட இயக்கங்களுடைய காலகட்டம் வந்து இருந்தது அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னடா இவ்வளவு கேவலமாக இருக்காங்க, இது எப்போதான் மாறுமோ அப்படிங்கிற எண்ணம் தான் மக்களுக்கு வந்துச்சு தவிர உள்ளூர யாரும் இரண்டு கட்சிகளையும் போற்றி புகழ்ந்தெல்லாம் தலையில வச்சு ஆடவே கிடையாது. என்ன காரணம்னா ஒரு பயத்தில் ஒரு விதமான இவங்களை எதிர்த்தா திமுக காரன் வந்து சண்டை போடுவானே, இவங்களை எதிர்த்தா அதிமுக காரன் வந்து சண்டை போடுவானே, அல்லது அடிப்பானே உதைப்பானே, இந்த மாதிரி எண்ணம் தான் மக்கள்கிட்ட இருந்துச்சு தவிர ஒரு இவர்கள் கூறக்கூடிய இந்த சமூக நீதி, இவர்கள் கூறக்கூடிய பெண்ணுரிமை, இவர்கள் கூறக்கூடிய கல்வி நிலையில் மேம்பாடு, இவர்கள் கூறக்கூடிய தொழில்துறையில் மேம்பாடு என்பதெல்லாம் இந்த திராவிட இயக்கங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே இவை சாதித்ததல்ல. இவர்கள் செய்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாலை போடுறது, லைட்டு பல்ப் எரிய வைக்கிறது, தண்ணீர் வசதி செய்கிறது, அதுவும் மழைநீர் வடிகால் வாரியம் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் கூட சென்னையில் வந்து பல்லை இழுத்து விட்டதுன்னு பார்க்கிறோம். இத்தனை ஆண்டுகளில் மாறி மாறி ஆட்சி பண்ணுறவங்க ஒரு சென்னையில் கூட ஒரு மழைநீர் வடிகால் வாரியத்தை வடிகாலுடைய அந்த நீர் மேலாண்மையை ஒழுங்காக செய்ய முடியல அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. அதே போல் கல்வித்துறையில் வந்து தனியார் கல்விகளை திறந்து விட்டு தனியார் கல்விகள் கல்வி கொள்ளைகள் ஈடுபடுறதை நம்ம பார்க்கிறோம். தனியார் மருத்துவமனைகளை திறந்து விட்டு மருத்துவ கொள்ளைகளை இவங்க ஈடுபட்டு கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடியுது. டாஸ்மாக் சாராய கடை தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு primary revenue source of Tamil Nadu government அப்படின்னு அவர்களே சொல்லும் அளவிற்கு இவங்களுடைய ஒரு மிக கேவலமான ஒரு வாழ்வியல் முறையை இவர்களெல்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கிறோம். ஆனால் இந்த கட்சிகளுக்கு எதற்காக தமிழர்கள் ஆதரவு கொடுத்தாங்க? இதற்காக நான் 1952 வரலாற்றிலிருந்து நான் கொண்டு வந்தேன்னா, நீதி கட்சி வரலாற்றிலிருந்து கொண்டு வந்தேன்னா, பிராமணர்கள் அல்லாத ஒரு இயக்கமாக இந்த திராவிட இயக்கம் தோன்றியது. அதன் காரணமாக தான் தமிழர் கழகம்னு பெயர் வைக்காட்டி கூட பரவாயில்லப்பா, திராவிடர் கழகம்னா வைங்க, ஆனால் இந்த நாட்டை இந்த தமிழ் மக்களை நீங்கள் காப்பாற்றுங்க, தமிழ் மக்களை நீங்கள் செழுமைப்படுத்தி மேலே கொண்டு வந்துடுவீங்கன்னு நினச்சோம். ஆனால் இவர்கள் செய்யவில்லை. இவர்கள் செழுமையானார்கள். இந்த அரசியல் தலைவர்களும் திராவிட இயக்கத்தினுடைய அரசியல் தலைவர்களும் அவர்கள் செழுமையானார்கள், அவர்கள் வீங்கினார்கள், பெரும்பொருள் சேர்த்தார்கள். திராவிடத்தால் வாழ்ந்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊழல் பெருச்சாளிகள் தான் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறது சாதாரண எளிய மக்களுக்கும் தெரியும். பேச இயலாத நிலை இத்தனை ஆண்டு காலமாக இருந்தது. இப்படி பேச இயலாத நிலையை வந்து நீங்கள் இவங்க என்ன கேட்டால் என்ன சொல்லுவாங்க, பெரியார் மட்டும் இல்லைன்னா நீங்கள் இப்படிலாம் பேச முடியுமாம்பாங்க. பெரியார் இருந்த இதே மண்ணில் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அந்த ஆட்சியையோ, திமுக கலைஞர் கருணாநிதி அவர்கள் தலைமையிலான ஆட்சியோ எதிர்த்து கேள்வி கேட்க திராணி இல்லாத தெம்பில்லாத நிலை உருவாக்கியதே இந்த பெரியாருடைய வழித்தோன்றலான திராவிட இயக்கங்கள் தான் அப்படிங்கிறது தான் அடிப்படை. அதனால தான் யாரும் வாய் பேச முடியாமல் இருந்தாங்க. எனவே பெரியாரால தான் இங்கே பேசினாங்கல்ல, பெரியார் இயக்கங்களால் தான் பேச முடியாமல் வாய்மூடி போன காரணத்தினால தான் இன்றைக்கி டாஸ்மாக் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக இருக்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஊழல், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சுரண்டல், மணல் கொள்ளை, இயற்கை வள கொள்ளை, அதே போல் வந்து மலைகளை வெட்டி வந்து விற்பது, என்னவெல்லாம் விற்க முடியுமோ எல்லாத்தையும் விற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த அவல நிலையெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதைத்தான் இவர்கள் சொல்கிறாங்க, திராவிடத்தால் வாழ்ந்தோம் அப்படின்னு. யாராவது நம்புவாங்களா சொல்லுங்கள்? எனவே திராவிடத்தால் வாழ்ந்தோம் அப்படின்னு யார் சொன்னாங்கன்னா செந்தில் பாலாஜி, பொன்முடி, கருணாநிதி அவர்கள் குடும்பம், அதே போல் செல்வி ஜெயலலிதா, சசிகலா அவர்களுடைய அந்த ஒரு வகையரா குடும்பங்கள், அவர்கள் பின்னாடி வந்த அரசியல்வாதிகள், சாதாரண வந்து ஒரு கவுன்சிலராக இருக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்கோடீஸ்வரராக இன்னைக்கு இருக்கிறது பார்க்க முடியுது. ஸோ இப்போ வந்து இதுக்கு ஆனால் வந்து மேடையில் பேசும்போதெல்லாம் கக்கனை போல, ஜீவாவை போல, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா காமராசரை போல, மாற்றுத் துணிகள் கூட இல்லாமல் அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் இவர்களுக்கு பில்லியன் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் சென்டர்ஸை உருவாக்கி இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி தங்களுடைய அரசியல் பிஸ்னஸ் அரசியலே வந்து பணத்திற்காக, பணத்தை காப்பாற்றுவது, சொத்தை காப்பாற்றுவதற்குமாக நடைபெற்று கொண்டதை பார்க்கிறோம். இதைத்தான் திராவிடத்தால் வாழ்ந்தோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. திராவிடம் வெல்லும் என்று கி. வீரமணி சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான்.
ஆக பிராமணர்கள் அல்லாத ஒரு அமைப்பு என்கிற ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த திராவிட இயக்கங்களை ஒட்டுமொத்தமான தமிழர்களும் சகித்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறதான் வரலாற்றினுடைய ஒரு மிக முக்கியமான உண்மை. அதையெல்லாம் மாற்றி இன்னமும் இந்த கோயபல்ஸ் பரப்புரையை, கெப்பல்ஸ் பரப்புரையை செய்து கொண்டு இவர்கள் எத்தனை காலம்தான் நீடிக்க முடியும் என்பதைத்தான் இவர்களே தற்பொழுது வந்து மாட்டிக்கொள்வதை பார்க்க முடிகிறது. தற்பொழுது செந்தில் பாலாஜி வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர்னா அவர் வந்து அவருடைய அமைச்சர் பதவியை பறிக்க வேண்டும். இப்போ ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறோம், அதில் ஒருத்தர் வந்து குற்றம் பண்ணிட்டான்னா முதல்ல நிறுவனத்தை வேலையை விட்டு தான் தூக்குவாங்க. ஆனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோ மட்டும் தூக்கிட்டு நீ நிறுவனத்தினுடைய எம்ப்ளாயியே தொடர்ந்து இருப்பா அப்படின்னு சொல்கிறது போல் இவர்கள் அமைச்சர் பொறுப்பை தொடர்ந்து நீடிக்க வச்சுட்டு இருக்காங்கன்னு பார்க்கிறோம். இப்போ பொன்முடி நீதிமன்றத்தினோட உத்தரவு காரணமாக தான் அவருக்கு இந்த பொறுப்பை மாற்றி வேறு அமைச்சருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கிறோம். இல்லாட்டி இவருக்கும் அதே போல தான் இருக்கும். ஆக மொத்தம் இதற்கெல்லாம் இவர்கள் சொல்றது பார்ப்பன சங்கியுடைய சனாதன பிராமணியத்தினுடைய சதித்திட்டத்தால் தான் நாங்கள்லாம் சிறைக்கு போகிறோம்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் சொல்கிறாரு, இது திமுக செய்த தவறல்ல, தனி மனிதர்கள் செய்த தவறு அப்படின்னு புதுசாக ஆரம்பிக்கிறாங்க. அதை வந்து ஒட்டுமொத்தமாக இத்தனை ஆண்டு காலம் இப்படி வீக்கமடைந்து ஒரு பணத்தை சுரண்டி பெரும் கோடீஸ்வரர்களாக ஆயிருக்காங்களே, வருமானத்திற்கு அதிகமான சொத்துங்கன்னு இது 1.75 கோடிங்கிறது ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஐஸ்பர்க்கினுடைய டிப் ஆஃப் the iceberg தான் இது. அதன் பிறகு வந்து உள்ளுக்குள்ளே வந்து பெரிய ஐஸ்பர்க் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கு தெரியும். ஆனால் மக்கள் மனதிற்குள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், வெளியே சொல்லாமல் இருக்காங்கன்னு பார்க்கிறோம். எனவே இந்த திராவிட இயக்கங்கள் பிராமணர்கள் அல்லாத மக்களுக்கான நலனுக்காக தொடங்கப்பட்டது, பெண்ணுரிமைக்காக தொடங்கப்பட்டது. சனாதன வர்ணாசிரம மனுஸ்மிருதியுடைய அந்த வர்ணாசிரம கோட்பாட்டை எதிர்ப்பதற்காக தொடங்கப்பட்டது, பிராமண மேலாதிக்கத்தை அழிப்பதற்காக தொடங்கப்பட்டது என்று கூறினாலும் தற்பொழுது பிராமணர்கள் இருந்தபோது அவர்கள் வந்து எப்படி மேலாதிக்கம் செய்தார்களோ, எப்படி அடக்குமுறை ஒடுக்குமுறை செய்தார்களோ இந்த தமிழர்களை, அதை விட பல மடங்கு இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இத்தனை ஆண்டுகால வரலாற்றினுடைய சுருக்கமாக இருக்கிறது. எனவே திராவிடத்தால் வாழ்ந்தோம் என்பது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த ஊழல் பெருச்சாளிகள் தான் வாழ்ந்ததில்லை, வீங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இதையெல்லாம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இனிவரும் காலங்களிலாவது தமிழர்கள் விழித்துக் கொள்வார்களா என்பதை பார்ப்போம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.